வணக்கம் மக்களே, பாக்கியலட்சுமி நாடகத்தில் அடுத்து என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே பண்ணிடுங்க. இங்க ஈஸ்வரியுமே கோபி கிட்ட, இங்க பாருடா, எப்படியாவது நீ பாக்கியாவ கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கு நான் பாக்கியாவ சம்மதிக்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வழியா அவங்க கிட்ட சம்மதம் வாங்கிடுறாங்க. அதே நேரத்துல இங்க பாக்கியா கிட்டையுமே இங்க கிச்சன்ல இருக்கும்போது லைட்டா போட்டு பாக்குறாங்க. ஆனா பாக்கியாவுமே ரொம்பவே தெளிவா, இங்க பாருங்க, அப்படி எல்லாம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நான் இப்பதான் ரொம்பவே ஃப்ரீடமா இருக்கேன். எந்த ஒரு காரணத்துக்கும் கொண்டும் இந்த விஷயத்துல நான் வந்து உள்ள வர்றதுக்கு எனக்கு மறுபடியுமே எனக்கு ஐடியாவே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களுமே ரொம்பவே தெளிவா பேசுறாங்க. ஆனா இதை கேட்ட ஈஸ்வரர் கொஞ்சம் கடுப்பா, போடா அங்க இருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. ஆனா அடுத்தபடியா இவகிட்ட இப்படி பேசினா வேலைக்கு ஆகாது, இவகிட்ட இறங்குறதுக்கு வேற வழியா போகணும். சொல்லப்போனா இவளோட பசங்களை வச்சுதான் நம்ம இதை செய்யணும் என்று சொல்லிட்டு டைரக்டா இங்க கோவிலுக்கு போகும்போது செல்லியனையும் எலியிலையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேருக்கிட்டையுமே இந்த விஷயத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே செல்லியனுமே, இங்க பாருங்க பாட்டி, நீங்க சொல்ற விஷயத்தையெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். ஆனா அம்மா இந்த விஷயத்துக்கு ஒத்துக்குவாங்களா இல்லையான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி அவங்களுமே சொல்றாங்க. ஆனா இதை கேட்ட ஈஸ்வரியுமே, நீ கவலைப்படாதடா செலியா, கண்டிப்பா கோபி இந்த விஷயத்துல ஒத்துக்கிட்டா, அதனால எப்படியாவது உங்க அம்மாவையும் ஒத்துக்க வைக்க வேண்டியது என்னோட கடமை. சொல்லப்போனா அவகிட்ட பேசுற மாதிரி பேசினா எல்லாமே இந்த விஷயம் சரியா போயிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதை கேட்டுட்டு இருக்க எழிலுக்கு சுத்தமா இந்த விஷயத்துல உடன்பாடே இல்லை. அவங்களுமே ரொம்ப கோபத்தோட, என்ன பாட்டி பேசிட்டு இருக்கீங்க, சொல்லப்போனா நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க, நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. ஏன்னா எங்க அம்மாவை ஏமாத்துனவர் அவரு, அவரை எப்படி எங்க அம்மா கல்யாணம் பண்ணிக்குவாங்க அப்படின்ற மாதிரி எழில் சொல்றாங்க. ஆனா இதை கேட்டுட்டு இருக்க ஈஸ்வரியுமே, இங்க பாரு எழில், அதெல்லாம் நீ கவலையே படாத, உங்க அம்மாவை சம்மதிக்க வேண்டியது என்னோட கடமை. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா நான் பாக்கியாக்கும் கோபிக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவோட இருக்காங்க.
ஆனா எழிலுமே நீங்க சொல்றதை என்னால ஏத்துக்க முடியாது. அப்படியே எங்க அம்மாக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஒரு விருப்பம் வந்துச்சுன்னா வேற ஒருத்தரோட பண்ணி வைப்பேனே தவிர இந்த பக்கம் வந்து இந்த கோபியோட செஞ்சு வைக்க மாட்டேன். ஏன்னா கோபி எந்த அளவுக்கு துரோகம் பண்ணிருக்காருன்னு எனக்கும் தெரியும், எங்க அம்மாவுக்கும் தெரியும். நீங்க என்ன சொன்னாலும் சரி, எங்க அம்மா இந்த விஷயத்தை ஏத்துக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி எங்க எழிலும் ரொம்ப பிடிவாதமா இருக்காரு. ஆனா இதை பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரியுமே, இங்க பாரு எழில், நீ என்ன வேணாலும் பேசிக்க, ஆனா நான் சொல்றதுதான் நடக்கும். கண்டிப்பா நான் பாக்கியாக்கு அவளுக்கு எது உண்மை அப்படிங்கறதை புரிய வச்சு கண்டிப்பா கோபியை கல்யாணம் பண்ண வைப்பேன். அதை நீ பாப்ப அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் ஈஸ்வரி சவால் விட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் செழியனுமே நீங்க கவலைப்படாதீங்க பாட்டி, உங்க கூட நான் இருக்கேன். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நான் உங்களுக்கு துணையா இருப்பேன் என்று சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அதே நேரத்துல செழியனுமே கண்டிப்பா இந்த விஷயத்துல நான் உங்களுக்கு சாதகமா இருக்க மாட்டேன். நான் எப்பவுமே எங்க அம்மா சைடு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி எழில் ஒரு பக்கம் சொல்றாரு. ஆனா ஈஸ்வரியுமே இங்க பாரு, சப்போஸ் உங்க அம்மா இந்த விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டான்னா நீ உங்க அம்மாவை தடுக்கிறதுக்கு குறுக்க நிக்க கூடாது. அத மட்டும் எனக்கு சொல்லு. நீ குறுக்க நிக்காம இருந்தாலே போதும், மத்ததெல்லாம் சரியா போயிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப எழிலுமே எங்க அம்மாவை இந்த விஷயத்துல முடிவெடுத்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க முடிவுல நான் குறுக்க நிக்க மாட்டேன். ஆனா அப்படி ஒரு முடிவு எடுக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லையிலுமே அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனா அதே நேரத்துல இங்க வீட்டுக்கு வந்த ஈஸ்வரியுமே இதுக்கு மேல நம்ம ஆட்டத்தை தொடங்கிட வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி இங்க பாக்கியாவையும் கோபியும் ஒன்னு சேர்க்கிறதுக்காக அவங்களுமே பயங்கரமா பிளான் எல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா இங்க பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்ல மறுபடியும் ஒரு சின்ன பிரச்சனையை பண்ணி அந்த பிரச்சனையை கோபியை வச்சு சரி பண்ண வைக்கணும். சொல்லப்போனா பாக்கியாக்கு ஆபத்து வரும்போது கோபி போய் செஞ்சான் அப்படின்னா கண்டிப்பா இங்க கோபி மேல பாக்கியாவுக்கு ஒரு விருப்பம் வரும். அதை வச்சே நம்ம எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் ஒன்னு சேர்த்துறணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு முடிவுக்கு வராங்க. அந்த முடிவோட முதல் கட்டமா இந்த பக்கம் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு இங்க ஈஸ்வரி போறாங்க. அவங்க சும்மாவே அந்த ரெஸ்டாரண்ட்ல என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கவனிக்கிறாங்க.
அப்பதான் பாக்கியாக்கு இன்னும் ரெண்டு நாள்ல ஒரு பிரியாணி காம்போ ஆர்டர் இருக்கு அப்படிங்கறது அவங்களுக்கு தெரிய வருது. இதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே இந்த ஆர்டர்ல கண்டிப்பா நம்ம வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும். அப்பதான் இந்த ஆர்டர்ல ஃபுட் கெட்டுப்போச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த பக்கம் கோபி சைடுல இருந்து இங்க பாக்கியாக்கு ஹெல்ப் கிடைக்கும். அப்ப கோபி வந்து பாக்கியாக்கு ஹெல்ப் பண்றப்போ கண்டிப்பா அவ மேல இவளுக்கும் கொஞ்சம் விருப்பம் வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த பிளான் பண்றாங்க. சொல்லப்போனா இந்த பக்கம் அந்த பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கும்போது அதை கெடுக்குற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவங்களும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் கரெக்டா இந்த பக்கம் அந்த பிரியாணி செய்யறதுக்கான வேலைகள் எல்லாம் இங்க பாக்கியாவுமே அங்க செல்விக்கு மத்த எல்லாருக்குமே பிரிச்சு கொடுத்துட்டு, இங்க பாருங்க இந்த ஆர்டர் ரொம்ப முக்கியமான ஆர்டர். சொல்லப்போனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஐடி ஃபீல்டுக்கு நம்ம டெலிவரி கொடுக்க போறோம். அதுவும் காம்போவா கொடுக்க போறோம். இந்த காம்போல ரொம்பவே பக்காவா நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும். அதுல வந்து சிக்கன் அறுபத்தைந்து இருக்கணும். அதே நேரத்துல சால்சா இருக்கணும். அப்புறம் வந்து ஆனியன் இருக்கணும். எப்பவும் போல பிரியாணி பிரியாணில வந்து எல்லாமே லெக் பீஸா தான் இருக்கணும். அந்த மாதிரி எல்லா ஆர்டருமே இவருக்கு தெளிவா கொடுத்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இங்க ரெஸ்டாரண்ட்ல இருக்கிற எல்லாருமே கண்டிப்பா இந்த விஷயத்தை நம்ம சரியா செஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே பாக்கியாக்கு துணையா நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் அந்த பிரியாணி ஆர்டர் ரெடி ஆயிட்டு இருக்கும் போது இங்க ஈஸ்வரியும் எப்பவும் போல ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாங்க. எதுவுமே தெரியாத மாதிரி போயிட்டு இந்த பக்கம் எப்படியாவது இதை கெடுக்கணுமே, இதை என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்பதான் ஒரு ஐடியா வந்து டக்குன்னு பக்கத்துல இருக்கிற உப்பை ஃபுல்லாவே அள்ளி இந்த பக்கம் வந்து அந்த பிரியாணிக்குள்ள கொட்டிடுறாங்க. ஆனா இதை யாருமே பார்க்கல அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா செல்வியுமே இந்த பக்கம் ஈஸ்வரி பண்ற விஷயத்தை கவனிச்சுட்டு, அம்மா என்ன பண்றீங்க? இந்த மாதிரி ஏற்கனவே உப்பெல்லாம் போட்டாச்சுமா, நீங்க எதுக்காக போடுறீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே பதட்டத்தோட இந்த பக்கம் ஈஸ்வரி கிட்ட போய் கேக்குறாங்க. ஆனா இதை பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரியுமே, ஏ இங்க பார்த்ததை வெளியே யார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்க கூடாது. நான் ஒரு முக்கியமான காரியத்துக்காகத்தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாம என் விஷயத்தை பற்றி நீ பாக்கியா கிட்ட சொன்னேன்னா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிருவேன். அது மட்டும் இல்லாம நீ பொழைக்கிறதுக்கு இருக்கிற ஒரே வழி இது மட்டும்தான். இந்த இடத்தை விட்டு கண்டிப்பா உன்னை துரத்திட்டேன்னா உன் பையனும் படிக்க முடியாது, நீயும் பொழைக்க முடியாது.
ஒழுங்கா இந்த விஷயத்தை யாருக்கும் தெரியாம மறைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஈஸ்வரி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஆனா அதே நேரத்துல இங்க பாக்கியாவும் வந்து இந்த பக்கம் அந்த பிரியாணியை செக் பண்ணி பாக்குறாங்க. சொல்லப்போனா பிரியாணி பயங்கரமா உப்பா இருக்கு, யாரு இந்த அளவுக்கு சால்ட் போட்டது அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் பாக்கியா பயங்கரமா கடுப்பாயிட்டு இருக்காங்க. சோ இப்ப அந்த பிரியாணி செய்யறதுக்காக இவ்வளவு சிக்கன் பீஸ் அது இதுன்னு சொல்லி எடுத்து போட்டிருக்கோம். இப்ப எல்லாமே வேஸ்டா போச்சுன்னா மறுபடியும் நம்ம இதை ரீக்ரியேட் பண்றதுக்கு பயங்கரமா செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அதைவிட முக்கியமா இப்போ டைம்க்கு நம்ம குடுக்கணும்னா இன்னும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரத்துக்குள்ள நம்ம ரெடி பண்ணணும். எப்படி இதை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இங்க பாக்கியா தாம் தூணு குதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா செல்விக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சாலும் செல்வியால எந்த ஒரு விஷயத்தையும் வாயை திறந்து பேச முடியல. ஆனா இன்னொரு பக்கம் ஈஸ்வரியுமே கோபிக்கு கால் பண்ணி, கோபி இந்த கேஜ்ல நீ பிரியாணி செய்ய ஆரம்பி. சொல்லப்போனா பாக்கியவோட ரெஸ்டாரண்ட்ல ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு போல இருக்கு. அவங்க செய்ய வச்சிருந்த பிரியாணில யாரோ உப்பு கொட்டிட்டாங்க. அதனால அந்த ஆர்டரை கொடுக்க முடியாம போச்சுன்னா பாக்கியா ரொம்பவே கஷ்டப்படுவா. எனக்காக நீ அந்த விஷயத்தை செய்யுப்பா, உன்கிட்ட இருந்து பிரியாணி எடுத்துக்க சொல்லறதுக்கு நான் பாக்கியா கிட்ட பேசுறேன் அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் கோபி கிட்ட சொல்றாங்க. அப்ப கோபியுமே சரி, நமக்கு இவ்வளவு ஹெல்ப் பண்ண பாக்கியாக்காக இந்த விஷயத்தை பண்ணணுங்கிறதுக்காக அவருமே இந்த பக்கம் வந்து பிரியாணி செஞ்சுகிட்டு இருக்காரு. அவரும் பக்காவா இந்த மாதிரி லெக் பீஸ் எல்லாம் போட்டு எப்படி பாக்கியா ரெடி பண்ண சொன்னாங்களோ அதே மாதிரி ரொம்பவே டேஸ்டாவே இவங்களும் ஒரு பக்கம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா இங்க ஈஸ்வரி மறுபடியும் ரெஸ்டாரண்ட் போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம்தான் தெரியுது இங்க பாக்கியா என்ன பண்றதுன்னே தெரியாம இடிஞ்சு போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல செல்வி மத்த எல்லாரையுமே போட்டு திட்டு திட்டுன்னு திட்டி தீர்த்து இருக்காங்க. அப்ப கரெக்டா செல்வியுமே ஈஸ்வரி வர்றத பார்த்துட்டு இதுக்கெல்லாம் காரணம் இந்த அம்மாதான், இந்த அம்மா பண்ண வேலைதான். இப்ப பாரு யார்கிட்டயும் நம்ம இந்த விஷயத்தை சொல்ல முடியல. இந்த அம்மா வேற என்னையே மிரட்டுது, என்ன பண்றதுன்னு தெரியலையே. இதுவரைக்கும் நான் அக்காவுக்கு துரோகம் பண்ணதே இல்லை. இந்த விஷயத்தை மட்டும் அக்காகிட்ட நான் சொல்லாம இருந்தேன்னா எனக்குதான் ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. அதே நேரத்துல இங்க ஈஸ்வரி போயிட்டு என்னாச்சு பாக்கியா, ஏதோ பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்பதான் பாக்கியா நடந்த விஷயத்தை சொன்னதுக்கு அப்புறம் ஈஸ்வரியுமே நீ கவலைப்படாத, நான் கோபிகிட்ட பேசுறேன், அவன் ரெஸ்டாரண்ட்ல ஏதாவது செஞ்சிருக்காங்களா அப்படின்னு கேட்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் கோபிக்கு கால் பண்றாங்க.
அப்ப கோபியுமே இந்த பக்கம் அம்மா பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்குமா, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல ரெடி ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏய் பாக்கியா, இங்க பாரு, கோபியோட ரெஸ்டாரண்ட்ல ஏதோ பிரியாணி ரெடி பண்ணிட்டு இருக்காங்களாம். சொல்லப்போனா அவங்களுக்கு எதுவும் ஆர்டர் இல்ல போல இருக்கு. அவங்க ரேண்டமாதான் செய்றாங்க. பேசாம அந்த பிரியாணியை நம்ம வாங்கிக்கலாமா அப்படின்ற மாதிரி இங்க பாக்கியா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனா பாக்கியாவும் கோபி விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு இல்ல, வேண்டாம், இதை மறுபடியும் நம்ம செய்வோம், அப்படி இல்லன்னா இந்த ஆர்டரே போனாலும் பரவாயில்லை, இந்த ஆர்டர் நான் திருப்பி கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி பாக்கியா முடிவுக்கு வராங்க. ஆனா இதை பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரியுமே இங்க பாரு பாக்கியா, முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காத, நான் சொல்றதை கேளு. இந்த மாதிரி கோபியோட ரெஸ்டாரண்ட்ல இந்த மாதிரி பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு, அதை வச்சு உன்னோட ஆர்டரை சரி பண்ணிக்கலாம், மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதை பார்த்துட்டு இருக்க செல்விக்கு புரிஞ்சிருது, கண்டிப்பா இந்த அம்மா கோபியோட பாக்கியாவை சேர்க்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்றாங்க. ஆனா இந்த விஷயத்துக்கு நம்ம துணை போகக்கூடாது, ஏன்னா அக்காவோட மனசு என்னன்னு எனக்கு நல்லா தெளிவா புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்வி உண்மையை சொல்ல வராங்க. அக்கா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்ற மாதிரி செல்வியுமே பாக்கியாவை நிறுத்த சொல்றாங்க. ஆனா இந்த பக்கம் இதை பார்த்துட்டு இருக்கிற ஈஸ்வரியுமே, ஏ இங்க பாரு, அவதான் வேலையா போயிட்டு இருக்கா, கோபி ரெஸ்டாரண்ட்ல பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு, இந்த ஆர்டரை சக்சஸா முடிக்கிறதுக்கு கோபி ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான், உனக்கு என்ன, உன் வேலையை பாரு, இந்த பிரியாணியை நாசம் பண்றதையும் பண்ணிட்டு கடைசில ஒண்ணுமே தெரியாத மாதிரி அவளுக்கு என்ன ஆறுதல் சொல்ல போறியா அப்படின்ற மாதிரி இவங்களும் செல்வியை கண்ட மணிக்கு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இங்க பாக்கியாவுமே இருக்கட்டும் செல்வியை விடு, இப்போதைக்கு கோபி ரெஸ்டாரண்ட்ல பிரியாணி இருக்குல்ல, அதை வச்சு இந்த ஆர்டரை முடிக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம், ஏன்னா வேற வழி கிடையாது அப்படின்ற மாதிரி இங்க பாக்கியாவும் யோசிக்கிறாங்க. ஆனா செல்வியுமே இங்க பாருக்கா, இந்த பிரியாணி கெட்டுப்போனதுக்கான முக்கியமான காரணமே உங்க அத்தைக்கா, அவங்கதான் என் கண்ணு முன்னாடி உப்பு அள்ளி பிரியாணில போட்டாங்க. ஏன் தெரியுமா? இந்த மாதிரி நீ மறுபடியுமே கோபியை நாடி நிக்கணும், உன்னோட பிரச்சனை எல்லாத்தையுமே கோபி தீர்த்து வைக்கிற மாதிரி இருக்கணும்னு நினைச்சதுக்காக தான் அப்படி பண்ண. நான் இந்த விஷயத்தை பார்த்துட்டு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேக்குறதுக்கு என்னையே மிரட்டுனாங்கக்கா.
அதனாலதான் இந்த விஷயத்தை நான் இவ்வளவு நேரம் உங்ககிட்ட சொல்லாம இருந்தேன். ஆனா இதுக்கு மேல என்னால சொல்லாம இருக்க முடியாது. ஏன்னா அவங்களோட நோக்கம் என்னங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க கோபியோட உன்னை சேர்க்கிறதுக்காகத்தான் இந்த அளவுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது ஒரு தப்பான நோக்கமா இருக்கு. உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு புரியும்க்கா. அதனாலதான் உன் மனசை ஹர்ட் பண்ண கூடாதுன்னுதான் இந்த விஷயத்தை நான் உன்கிட்ட ஓப்பனா பேசுனேன் அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் செல்வியுமே சொல்றாங்க. இதை கேட்ட உடனே இந்த பக்கம் பாக்கியாக்கு ரத்தம் எல்லாம் கொதிக்க ஆரம்பிக்குது. அவங்களும் ரொம்ப கோபத்தோட இங்க ஈஸ்வரியை பார்த்து, என்ன இது, நீங்க இந்த மாதிரி வந்து கோபியோட சேர்ந்து என்னை சேர்க்கிறதுக்காக இப்படி இவ்வளவு ஃபுட்டை நீங்க வேஸ்ட் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி இங்க ஈஸ்வரிய பார்த்து பயங்கரமா கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாக்கியாக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே ஈஸ்வரியுமே அப்படியே மிரண்டு போய் நின்னுக்கிட்டு இருக்காங்க.